சூறை காற்றோடு அம்மனின் அருள் காற்றும் அரவணைக்கும் மாதம்தான் ஆடி மாதம். நம் முன்னோர்கள் எதை செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். மழைக்காலத்தோட துவக்கமான இந்த ஆடி மாசத்துல நல்ல மழை வேண்டியும் உடல் நலம் பெறவும் நோய்கள் பரவாமல் தடுக்கவும் நம் முன்னோர்கள் பல விழாக்களை ஆடி மாதத்துல கொண்டாடி அம்மனுக்கு வழிபாடு நடத்தினாங்க. ஆடி மாதம் அம்மியும் நகரும் என்பார்கள். அந்த அளவுக்கு பலத்த காற்று ஆடி மாசத்துல அடிக்கும். காற்று வழியாக தொற்று நோய் பரவும் அபாயம் உண்டு. அதை தடுப்பதற்காகத்தான் ஆடி மாதத்துல வீட்டிற்கு முன் வேப்பங்குலைகளை கட்டி வைப்பது வழக்கம். வேப்ப இலை மிகப்பெரிய கிருமி நாசினி என்பதால் கிருமிகள் வீட்டில் வருவது தடுக்கப்படும். வேப்ப மரம் அம்மனின் அம்சமாக கருதப்படுகிறது. அம்பாள் தவம் செய்த மாதம் என்பதால் ஆடி மாத செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அம்மனுக்கு உகந்த மாதம், பெண்மை என்னும் சக்திக்கு பெருமை சேர்க்கும் மாதம் இந்த